இந்நாட்களில் யுக்திய சுற்று முன்னெடுக்கப்படுகிறது அது சிறந்த வேலை போலீஸ் மா விடயத்தோடு தொடர்புடைய அமைச்சருக்கும் அது தொடர்பில் நாம் நன்றி தெரிவிக்கிறோம் குருநாகல் மாவட்டத்தில் நாரம்பல போலீஸ் நிலையம் இருக்கிறது நாரம்பல பகுதியில் உள்ள இளைஞர்கள் கைது செய்யப்படுகின்றனர் பதினோரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் இது தொடர்பில் போலீஸ் மா அதிபருடனும் மாவட்டத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா கலந்துரையாட முடியும் எனினும் இங்கு இருப்பவரிடம் கலந்துரையாட முடியாது இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டாம் என நேற்றும் இன்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபரிடம் தெரிவித்தேன் எனினும் இன்று ஐவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அந்த பட்டியலில் பாடசாலை மாணவர்களிடம் இருக்கிறார் உண்மையில் இது மிகவும் பாரதூரமான நிலைமையாகும் இது தொடர்பில் அவரும் கருத்து தெரிவிப்பதில்லை அமரக்கீர்த்தி அத்தகோரில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் எனினும் இன்று அவருக்கு சென்று அனைவரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகின்றனர் அன்று சிந்தித்திருந்தால் அவரை காப்பாற்றி இருக்கலாம் அல்லவா யுக்திய சுற்றி அழைப்பு என்ற போர்வையில் குருநாகல் மாவட்டத்தில் உள்ள பல போலீஸ் நிலையங்களில் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன செயற்பாட்டை செய்கிறார் இது மிகவும் பாரதூரமான நிலைமை நாரம்பல போலீசார் சூடு நடத்தி அவரை கொலை செய்தனர் அந்த இளைஞருக்கு இதுவரையில் நீதி பெற்றுக் கொடுக்கப்படவில்லை இந்த போலீஸ் நிலையத்தில் உள்ள சகல போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடமாற்றம் வழங்க வேண்டும் அவ்வாறிலேயே இதனை தடுத்து நிறுத்த முடியாது யுக்திய சுற்றி அழைப்பு சிறந்த திட்டம் எனினும் யுக்தி என்ற போர்வையில் அப்பாவி இளைஞர் இளைஞர்கள் கைது செய்யப்படுகின்றனர் கிராமங்களில் உள்ள அப்பாவி பொதுமக்களும் கைது செய்யப்படுகின்றனர் அவர்கள் சிறையில் இருந்து போதைப் பொருள்காரர்களை போன்றே வெளியேறுகின்றனர் ஆய் நவத்தவங்க என்ன ஒரு இறையை தான் எளியட்டேன்னு கொடுத்தாரு விதியிட்ட சம்பந்தி கொலவதி சீக்கிய இந்த கருத்து உண்மை இன்று நாட்டின் பல மாவட்டங்களில் இவ்வாறு நடைபெறுகிறது ஆயுதங்களை பயன்படுத்துகின்றனர் சட்டத்தரணிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக தெரிவித்து சட்டத்தை தமது கையில் எடுப்பது பிள்ளையாகும் ஒரு சிலரின் தவறான செயற்பாடுகளால் சாணத்தில் பாலை ஊற்றியது போன்ற நிலைமை உருவாகியுள்ளது அது தொடர்பில் இந்த கௌரவ சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றேன்